ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். அன்னை அருளாலே இந்த நன்னாளிலே சண்டி யாகம் முறையாக நிகழ்த்தி பூர்ணாகுதி அளிக்கக்கூடிய நல்ல தருணத்திலே நாம் இருக்கின்றோம். இப்போது நாம் நிகழ்த்தியுள்ள இந்த வழிபாடு ஒரு தனிச்சிறப்பு உடையது. வேள்வி, யாகம், யஜ்ஞம், ஹோமம் என்று சொன்னாலே ஆதி காலத்திலேயே வேத காலத்திலேயே இறைவனை வழிபடுவதற்கென்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்த ஒரு முறை இந்த யாகங்களெல்லாம். இதனுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இயற்கையில் ஆற்றல் மயமாக தன்னை வெளிப்படுத்தும் இறைவன் நம்முடைய வணக்கத்துக்குரியவனாகிறான். அந்த ஆற்றலின் சின்னம் அக்னி, தீ, நெருப்பு. அதனால் இந்த வேள்வியிலே தீ மூட்டி நெருப்பு வளர்த்து, புனித நெருப்பை வளர்த்து அந்த நெருப்பிலே நாம் இறைவனுக்கு ஆகுதிகள் கொடுத்திருக்கின்றோம். நாம் அப்படி நெருப்பிலே இட்ட பொருட்களெல்லாம் நுண்ணிய வடிவெடுத்து இறைவனை போய் சேர்கின்றது. இது வெறும் நம்பிக்கை இல்லை, உண்மையும் இதுதான். அப்படிப்பட்ட இந்த வேள்வி என்கின்ற வழிபாட்டு முறையை பற்றி பாரதியார் ஒரு அழகான பாடல் பாடியிருக்கிறார், வேள்வி தீ அப்படின்னு. அதில் எப்படி இருக்குன்னா ஒரு உரையாடல் போல இருக்குது. அசுரர்களுக்கும் ரிஷிகளுக்கும் இடையில் நிகழக்கூடிய உரையாடல். அதில் ரிஷிகள் என்ன சொல்கிறாங்க? எங்கள் வேள்வி கூடம் மீதில் ஏறுதே தீ தீ, இந்நேரம் பங்கமுற்றே பேய்கள் ஓட பாயுதே தீ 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 என்று அந்த ஓங்கி எழுந்து எரியும் அந்த அழலை பார்த்து தீய சக்திகள் அச்சமுற்று வெருண்டு ஓடுவதாக சொல்லுகின்றார். அப்படி ரிஷிகளும் அசுரர்களும் மாறி மாறி தாங்கள் நினைக்கிறத சொல்கிற மாதிரி வரக்கூடிய இந்த பாடலில் ஒரு ரெண்டு பேருடைய ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ரிஷிக்கு ஒரு கூற்று, அசுரருக்கு ஒரு கூற்றாக எடுத்துக்கொள்வோமே. அசுரர்கள் என்ன சொல்கிறாங்க? அதாவது நம்மை என்ன நினைத்து விட்டார்கள் அவர்கள்? வலியில்லாத மாந்தர் என்று மகிழ்ந்து வந்தோமே. இந்த மனுஷங்களுக்கு நரர்களுக்கு சக்தியே கிடையாதுடா, நாம் நினச்சா இவர்கள் அப்படியே அழித்து தள்ளி விடலாம் என்று நினைத்து வந்தோமே. ஐயோ நாம் கலியை வென்றோர் வேத உண்மை கண்டு கொண்டாரே. இந்த கலிகாலத்தினுடைய தோஷங்களையெல்லாம் அழிப்பதற்கான ஒரு சக்தியாக வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற உண்மையை இவர்கள் கண்டுகொண்டு இப்படி யாகம் வளர்த்தி இறைவனை போற்றுகின்றார்களே அப்படின்னு அசுரர்கள் நம்மை கண்டு அச்சத்தோடு வியந்து சொல்லுகிறார்களாம். இதுக்கு ரிஷிகள் பதில் சொல்லுகிறார்கள். எப்படி இருக்கிறது இந்த வேள்வியை நடத்தின பொழுது? இளையும் வந்தாள் கவிதை வந்தாள் இரவி வந்தானே, இந்நேரம் விளையும் எங்கள் தீயினாலே மேன்மை உற்றோமே. லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்காதேவி எல்லா வடிவங்களிலும் அம்பாள் இங்கு எழுந்தருளி விட்டாள். சூரிய பகவானும் வந்து விட்டான். நாம் கண்கண்ட தெய்வமாக கலி பிரத்யக்ஷ தேவனாக விளங்குகின்ற சூரிய பகவான், தினந்தோறும் நாம் கண்ணார காண்கின்ற கடவுள், நமக்கு உயிர் சக்தியை ஆற்றலை கொடுப்பவன், அந்த சூரியனும் இங்கு வந்து விட்டான் என்று மகிழ்ந்து சொல்லுகின்றார்கள். அதனால் நமக்கு என்ன கிடைக்கிறதா? விளையும் எங்கள் தீயினாலே மேன்மை உற்றோமே, நமக்கு மேன்மை கிட்டிவிட்டது என்று சொல்லுகிறார். அதுதான் இந்த சண்டி யாகம் என்கின்ற இந்த பெரிய தெய்வீக விழா எடுத்திருப்பதனுடைய பயன். நமக்கு மேன்மை கிட்டி இருக்கின்றது. பெரியவர்களெல்லாம் சொன்னதை நாம் மனசில் வைத்துக்கொண்டு, இது எப்படிப்பட்ட ஒரு ஹோமம் அப்படின்னா சண்டி ஹோமம். ஹோமங்களில் பல விதங்கள் இருக்குது. வழிபடக்கூடிய தெய்வம், எதற்காக வழிபடுகிறோம் என்கின்ற நோக்கம், இதையெல்லாம் பொறுத்து அது மாறுபடும். அப்போ அக்னி மூட்டி ஆகுதி கொடுப்பது என்பது பொதுவான ஏற்பாடு. யாரை குறித்து எதற்காக என்பது சிறப்பு பகுதி. அப்படி இப்போ நாம் யாருக்கு இப்படி வழிபாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா சண்டி தேவி. சண்டி என்பவள் என்ன சண்டித்தனம் பண்ணுறியே அப்படிங்கிறோம். நீங்கள் அம்பாளை போய் சண்டிங்கிறீங்களேன்னா அவள் கோபத்தோடு அசுர சக்திகளை அழிக்கின்றாள். சரி, அசுர சக்திகளை அழிக்கக்கூடிய அவள் யார் அப்படின்னு பார்த்தா இந்த அசுரர்களை பற்றியும் அசுரர்களை அழிக்கக்கூடிய அம்பாளுடைய ஆற்றலை பற்றியும் சகோதரி நிவேதித்தை தன்னுடைய கட்டுரை ஒன்றில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். பாரத தேசத்தில் எப்படி வழிபாடு தத்துவத்தை உள்ளடக்கியதாக இருக்கின்றது என்பதை ரொம்ப சிறப்பாக சொல்கிறார். அதில் அவர் சொல்கிறார், சகோதரி நிவேதித்தை, இந்த சண்டி யாகம் என்பது அசுரர்களையெல்லாம் அம்பாள் அழிக்கின்ற அசுர நாசினியாக, தீய சக்திகளை வதைக்கின்றவளாக காட்டுகிறார்கள் இல்லையா? அப்போது அது ஒரு கதை போல, இந்த அசுரர்களெல்லாம் அழிக்க வேண்டுமம்மா என்று அசுரர்களால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் வந்து அம்பாளை வேண்டுகிறார்கள். சரி, உங்கள் து துன்பத்தை நான் துடைக்கிறேன்னு சொல்லி அம்பாள் கிளம்புறார். அப்போ எல்லாரும் வந்து மற்ற தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து அம்பாளுக்கு ஆயுதங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நீ இந்த ஆயுதங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அந்த அசுர சக்திகளை எதிர்த்து அழித்து விடு. அம்பாளுடைய இயல்பிலேயே எல்லா வல்லமையும் அவள்கிட்ட இருக்குது, ஆனால் இவர்களை தன்கிட்ட இருக்கக்கூடியது கொடுக்கணும், ஒரு பெரிய காரியத்தில் நம்ம பங்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேவர்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு ஆயுதத்தை கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது அப்புறம் அப்புறம் போய் அழிக்க போகிறான்னு உடனே தாய் பராசக்தி அம்பாளே வரா அப்படின்னு உடனே அசுரர்கள்லாம் பொட்டு பொட்டுன்னு உடனே விழுந்துட மாட்டாங்க. நல்லா அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறா பராசக்தி, எல்லாம் போராடி தான் ஓஞ்சு விடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா இந்த கதை பகுதியை பார்க்கும் பொழுது ஒரு வீர வரலாறு, ஒரு வீர வரலாறு. தீமையை, கேட்டை, கீழ்மையை ஒழிப்பதற்கு நன்மை தலை தூக்குகின்றது. வெறுமன நன்மையாக இல்லாமல், வெறுமன நல்லவர்களாக இல்லாமல் வல்லவர்களாகவும் இருக்கணுங்கிற மாதிரி அந்த வல்லமையை காட்டுகின்ற ஒரு வீர வரலாறாக இருக்கின்றது. எது? இந்த சண்டி என்று சொல்லப்படுகிற தேவி மகாத்மியம். அந்த கதை பகுதியை அசுரர்களை அம்பாள் அழித்தாள் அப்படிங்கிற அந்த கதையை மட்டும் எடுத்துக்கொண்டால் இது ஒரு வீர வரலாறு. ஆனால் அதனுடைய உள்ளர்த்தத்தை பார்க்கும் பொழுது அம்பாள் யார்? அண்டச்சராச்சரங்களின் தாய், அண்டச்சராச்சரங்களை ஆளுகின்றவளும் அவளே. அவள் ஜெகதம்பிகா என்று சொன்னால் இந்த ஜெகத்தாகிய பிரபஞ்சத்தின் தாய். ஜெகதீஸ்வரி என்று சொன்னால் இந்த ஜெகத்தாகிய பிரபஞ்சத்தை ஆளுகின்ற ஈஸ்வரி. இரண்டு பொறுப்பும் இருக்கு அவளுக்கு. தாய் என்ற முறை முறையிலே உயிர்கள் அனைத்தையும் வாழ வைக்கின்றாள். ஆனால் சுதந்திரம் கொடுக்கும் பொழுது ஓரளவுக்கு உட்பட்ட சுதந்திரம் எல்லாருக்குமே கொடுக்க கொடுத்திருக்கிறாள் அல்லவா? அப் அந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தும் பொழுது தன் பிள்ளைகளையும் கூட அவள் ஒழுங்குபடுத்துகின்றாள். அதனால் அவள் ஜெகதீஸ்வரி. ஒரு ஒழுங்கு சட்டத்திட்டத்துக்கு உட்படுத்துகின்றாள், தர்மத்திற்கு உட்படுத்துகின்றாள். அப்படி உயிர்களை நெறிப்படுத்துகிற பொழுது அவள் ஜெகதீஸ்வரியாக ஆளும் சக்தியாக விளங்குகின்றாள். அந்த தன்மையை, தெய்வீகத்தன்மை, தாயாகவும் தலைவியாகவும் திகழுகின்ற அன்னை பராசக்தியை போற்றுகின்ற ஒரு தெய்வீக மந்திரமாக இந்த தேவி மகாத்மியம் விளங்குகிறது. அதனால தான் இந்த ஹோமம் நடத்தும் பொழுதே அந்த பதிமூன்று அத்தியாயங்களையும் பாராயணம் பண்ணி ஒவ்வொரு அத்தியாயத்தின் நிறைவிலும் ஒரு வகையான ஆகுதியெல்லாம் கொடுத்திருக்கிறோம். அப்போ இந்த சண்டி யாகத்தில் ரெண்டு இருக்குது. கதைப்பகுதி போல செல்லுகிறது இந்த தேவி மகாத்மியம் என்கிற இந்த நூல், ஒரு இலக்கியம் காவியம் போல இருக்குது. அதனுடைய உட்பொருளை நினைத்து பார்த்தால் தெய்வ சக்தி கீழான அசுர சக்தியை வெல்லுகிறது என்ற முறையிலே இது தெய்வீகத்தை, அருட்சக்தியை, ஆன்மீக ஆற்றலை உள்ளடக்கிய மந்திரமாக விளங்குகிறது. அதனால இந்த சண்டி பாராயணம் ரொம்ப நல்லது. நம்முடைய மனசில் உள்ள கீழ்மைகளையும் அது வெல்லுவதற்கு நமக்கு உதவும். ஏன்னா அசுரர்கள் யாருன்னு நாம் இனம் கண்டுகொள்ள வேண்டும். சகோதரி நிவேதிதை சொல்கிறாங்க, அசுரர்கள் வெவ்வேறு தோற்றங்களில் வெவ்வேறு வடிவங்களில் வருகிறார்கள். ஒரே மாதிரி இப்போ நம்ம அசுரர்னா என்ன நினச்சிக்கிறோம்? ரெண்டு கொம்பு, வெளியில் தெத்தி பல், கருத்த உருவம், குண்டு கண், இப்படியெல்லாம் நம்மளை பயமுறுத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உருவம். அப்படித்தான் இருக்கணுங்கிறது இல்லை. அது ரொம்ப கவர்ச்சிகரமாக அழகாக கூட வரலாம். ஆனால் அது உன்னை தவறான பாதைக்கு இட்டு செல்லும். அதர்மத்துக்கு துணை போகிற சக்திகளெல்லாம் அசுர சக்திகள். தர்மத்தை கடைப்பிடிப்பதில் உறுதியாக நிற்பவர்களெல்லாம் தர்மத்தின் சக்திகள், நல்லவர்கள், வல்லவர்கள். அப்படிப்பட்ட தன்மையை நாம் புரிந்து கொள்ளணும். அப்படி நாம் யோசித்து பார்க்கும் பொழுது தெய்வ நிந்தனை பண்ணாமல், பிறருடைய தெய்வ வழிபாட்டுக்கு இடைஞ்சல் செய்யாமல், தானும் தன்னுடைய தெய்வ வழிபாட்டில் உறுதியாக இருந்து கொண்டு தனக்கு இடைஞ்சல் கொடுக்கிறவர்களிடத்து பயந்து அடிபணிந்து போய்விடாமல் வீரத்தோடு நிற்கக்கூடிய வல்லமை மிக்க நல்லவர்கள் யாருன்னு நாம் தெரிந்து கொண்டால் அதற்கு எதிரடையாக இருக்கக்கூடிய அசுர சக்திகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போ தர்மத்துக்கு உதவியாக இருக்கணும். தர்மத்துக்கு உதவியாக இருக்கணும்னா என்ன? கிருஷ்ண பகவானும் பகவத்கீதையில் சொல்கிறார், யுகந்தோறும் நான் தர்மத்தை காப்பதற்கு அவதாரம் செய்கிறேங்கிற. தர்மத்தை காப்பதுன்னா என்ன? அதை சொல்லிட்டார் அவரே. அதில் என்ன? பரித்ராணாய சாதுனாம், தர்மத்தை கடைப்பிடிக்கக்கூடிய நல்லவர்கள், சாது அப்படிங்கிறார். அந்த நல்லவர்களை நான் காப்பாற்றுகிறேன். அந்த நல்லவர்களுக்கு, தர்மத்தை கடைப்பிடிக்க விரும்புகிறவர்களுக்கு இடைஞ்சல் செய்கின்றவர்களை கட்டுப்படுத்துகிறேன். விநாசாயச்ச துஷ்கிருதாம், தீய செயல்களை உடையவர்களை நான் அழிக்கின்றேன். திருத்த பார்ப்பார், திருந்தலேன அழித்து விடுவார். அது இறைவனுடைய திட்டம். இதன் மூலம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நான் நிலைநாட்டுகிறேன். தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு நம்முடைய மனித வாழ்க்கையிலே, சமுதாய வாழ்க்கையிலே சில அமைப்புகளை எல்லாம் நாம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து வருகின்றோம். இப்போ யாகம் செய்திருக்கிறோமே, இந்த வேள்வி என்பது வழிபாட்டு முறை, இது தர்மத்தின் ஒரு அங்கம். இப்படி வழிபாட்டு முறைகள் எத்தனை எத்தனையோ இருக்கின்றன. வேத காலத்தில் அப்படியே ஒரு பெரிய பரந்த வெளியிலே யாகங்கள் செய்தார்கள், எல்லோரும் கூடினார்கள், வழிபட்டார்கள். அதற்கப்புறம் கோயில் வழிபாடுன்னு வந்தது. அப்போ வழிபாட்டு தலங்களெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு உரிய இடங்கள், சாஸ்திரங்களை விளக்கக்கூடிய இடங்களெல்லாம் தர்மத்திற்குரிய ஆலயங்கள். அப்போது கோயில்கள், தர்ம விளக்கம் நடைபெறக்கூடிய இடங்கள், நற்செயல்களை புரியக்கூடிய இடங்கள், இதெல்லாம் பாதுகாக்கப்படணும். அப்படி செய்தால்தான் தர்மத்தை நிலைநாட்ட முடியும். அப்போது தர்மத்தை நிலைநாட்டுகிறதுங்கிறது ஒரு பெரிய பொறுப்பு. ஆனால் அவன் செய்கிறான், அதை நான் பார்க்குறேன் அப்படின்னு மேற்பார்க்கிற வேலை மட்டும் தர்மத்தை நிலைநாட்டுவதில்லை. நீ என்ன செய்கிற அப்படின்னு நாம் நம்மை கண்டுகொள்ளணும். இனம் காணுவது, அசுரசக்தியை இனம் காணுவதுன்னா நம்மிடம் ஏதாவது இருக்கா இந்த அசுரசக்தி? சகோதரி நிவேதித்தை சொல்கிறா, நீங்கள் அசுரசக்தியை எதிர்த்து போரிட கிளம்புங்கள். யாரை எதிர்த்து? உங்களுள் இருக்கும் அசுரசக்தியை அப்படின்னு நிவேதித்தை சொல்கிறார். நம்ம தர்மத்தை காப்பது என்பது நம்மில் தர்மத்தை வளர்ப்பது. நம்முடைய தர்மத்துக்காக நாம் உழைக்க தயாராக இருப்பது. அப்போ தர்மத்துக்கு எதிரடியான சக்திகள் நம்மகிட்ட எப்படியெல்லாம் வேலை செய்ய முடியும் அப்படின்னா, அம்பாள் கொன்றாலே அந்த அசுரன் எப்படி இருக்கிறான்? மகிஷாசுரன், எருமை. எருமைங்கிறது என்ன? ஒருத்தன் வந்து எதையும் புரிஞ்சிக்காமல் ஒரு ரோஷம் வெக்கமானம் இல்லாமல் இருந்தால் எருமை மாடு அப்படின்னு திட்டுறோம். அப்போ எருமைங்கிறது வந்து தமோகுணத்தினுடைய அடையாளம். அப்போது இந்த தமோகுணத்தின் விளைவாக நம்ம நம்மிடம் என்னென்ன கேடுகள் இருக்கின்றன, தர்மத்தை கடைப்பிடிப்பதற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய கேடுகள், அதை அறிந்து நாம் நீக்கணும். அது என்னென்ன? சோம்பல், செய்ய வேண்டிய காரியத்தை தள்ளி போடுவது, ஒதுங்கும் எண்ணம், நமக்கு எதுக்கு இந்த வம்பெல்லாம் அப்படின்னு க நல்ல காரியத்தை செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம செய்யாமல் இருப்பது, அப்படி இருக்கக்கூடாது. தாழ்மை உணர்ச்சி, என்னால் இது முடியுமா, ஐயோ இதெல்லாம் நம்மளுக்கு முடியுங்களா, இதில் போய் மாட்டிட்டு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தன்னம்பிக்கை இல்லாமல் நினச்சிடாத, தன்னம்பிக்கையோடு செய்வேன் என்று கிளம்பு, அதற்கான தயாரிப்புகளையும் செய்து கொண்டு கிளம்பு. அப்புறம் இன்னொன்று என்ன தெரியுமா? ஊக்கமின்மை, காரியத்தை ஆரம்பிச்சுட்டு செஞ்சு முடிக்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் இருப்பது, ஆர்வம் இல்லாமல் இருப்பது. அப்புறம் தன்மானம் இழத்தல், ஐயோ நான் இதை செய்யாமல் இருந்தா, இந்த நல்ல காரியத்தை செய்யாமல் இருந்தா என்னை என்ன நினைப்பாங்க எல்லாரும், அல்லது இந்த தப்பை பண்ணினா மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கணும். அந்த தன்மான உணர்வு தான் நம்மளை தப்பு செய்யாமல் தடுக்கும், நல்லதை செய்வதற்கு உறுதி கொடுக்கும். அதெல்லாம் வேணும். தன்மானம் இழந்துட்டா அது ஒரு அசுரத்தன்மை, அதெல்லாம் நம்மகிட்ட இருக்கான்னு பார்க்கணும். அப்போ நம்மிடம் இருக்கக்கூடிய தீய அசுரத்தன்மைகளையும் கொல்லணும், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அசுர சக்திகளையும் நாம் அழிக்கணும். அதற்கு இது நான் செஞ்சிருவேன் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு கிளம்பாமல் அன்னை பராசக்தியின் அருளை துணை கொண்டு அவளுடைய கருவிகளாக நாம் இந்த அசுரநாசம்ங்கிற செயலில் இறங்கணும். அப்போ தன்னையும் சமுதாயத்தையும் சீர்திருத்துகின்ற மிக பெரும் செயல்தான் இந்த செயல். அதைத்தான் அம்பாள் இந்த அசுரர்களையெல்லாம் அழித்தது என்கிற வரலாற்றிலே நமக்கு உணர்த்துகின்றாள். அப்படிப்பட்ட அருமையான சண்டி யாகத்தை நாம் செய்திருக்கிறோமே, அந்த தேவி அம்பாள் எப்படிப்பட்டவள்? மூன்று விதமாக அம்பாளை நாம் நினைக்கிறோம். இந்த குறிப்பாக நவராத்திரியை ஒட்டி தான் இந்த துர்கா பூஜை வழிபடப்படுங்கிறதுனால அதை சொல்கிறாங்க சகோதரி நிவேதிதை. என்ன ஒரு சம்பிரதாய நம்பிக்கை என்ன அப்படின்னா, இமயமலையாகிய ஹிமவானின் புத்திரி தான் அம்பாள் பார்வதி தேவி. அதனால் அவள் என்ன பண்ணுகிறாள், பர்வதராஜனின் புத்திரியாகிய பார்வதி தேவி அந்த மலையிலேருந்து இறங்கி சமவெளி பிரதேசத்தில் உள்ள நம்ம வீடுகளுக்கெல்லாம் வரலாம். அதுதான் நவராத்திரி. பத்து நாள் வந்து தங்கிட்டு திரும்ப போகிறார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஐதீகம்.
அப்போது நம்ம வீட்டு குழந்தை, பொன் குழந்தை கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போயிருக்கிறா, அவள் திரும்பி வரா, வந்து அவளை எப்படி வரவேற்போம்? அதை போல் நம்முடைய பெண் குழந்தையை போல், நம்முடைய பிள்ளையை போல் அவளை வரவேற்கிறோம். அப்போது ஒரு பெண், பெண்மை அப்படிங்கிற சக்தியாக அவளை பார்க்கிறோம் முதல்ல. அப்புறம் அவள் வந்து இந்த பிரபஞ்சத்தின் தாய், என்னுடைய தாய். அவள் அசுரர்களை கொல்கிறாள்னு அவனை ஏதோ பயங்கரமாக இருக்காளோ அப்படின்னா பார்க்க அது பயங்கரமாக இருந்தாலும் அந்த சண்டியாகி அந்த தேவி மகாத்மியத்தில் வரக்கூடிய ஒரு ஸ்லோகம், அம்மா யுத்தத்தில் நிஷ்டுரமும் சித்தத்தில் கிருபையும் உன்னை போல் யாருக்கு உண்டு என்று இந்த தேவர்கள் வியந்து போற்றுகிறார்கள் அம்பாளை. யுத்தத்தில் நிஷ்டுரமும், தீய சக்தியை அழிப்பதில் நீ பயங்கரமான சக்தி உடையவளாக இருக்கின்றாய். அதே சமயம் உன் ஹிருதயத்திலே என்ன இருக்கிறது? சித்தத்தில் கிருப்பை, கருணை, இரக்கம்தான் இருக்கிறது. ஏன் இப்படி நீ அவர்களை அழிக்கிறமா இந்த அசுர சக்திகளை? அவர்கள் என்னுடைய தெய்வீக ஆயுதங்களால் அழிக்கப்பட்டால் அது அவர்களுக்கு நலன் செய்து இந்த அசுரத்தன்மையிலிருந்து விடுபட்டு அவர்கள் என்னிடமே வருவார்கள் என்கின்ற கருணையினால் அவர்களுக்கு அந்த மரக்கருணையை காட்டி அவர்களை தன்னோடு சேர்த்து கொள்ளுகின்றாள். தர்மத்தை கடைப்பிடிக்கின்றவர்களுக்கு அறக்கருணையை காட்டி வாழ வைக்கின்றாள். அப்போ வாழ வைக்கும்போது அவள் எப்படி இருக்கிறாள்? தீமையை அழிக்கும்போது துர்காதேவியாக இருக்கக்கூடிய அவள் வாழ வைக்கும்போது லக்ஷ்மி தேவியாகவும் சரஸ்வதியாகவும் இருக்கின்றாள். வாழ்க்கையினுடைய சூட்சுமங்களை, நல்லது கெட்டதுகளை புரிந்து கொண்டு நல்லதை தேர்ந்தெடுத்து அதை செயல்படணும்னா அறிவு தெளிவாக நல்லா இருக்கணும். அதுதான் சரஸ்வதி தேவி. அப்படி தேர்ந்தெடுத்த நல்ல காரியத்தை செயல்படுத்துவதற்கு செல்வமும் பிற வளங்களும் ஆற்றலும் நம்மிடம் இருக்கணும். அதுதான் லக்ஷ்மி தேவி. அந்த இரண்டுமாக அவள் இருக்கின்றாள். அந்த நலனை செய்வதிலே நமக்கு அச்சம் இல்லாத உறுதியான செயல்பாடு இருக்க வேண்டும். அதுதான் அம்பாள் துர்கா தேவி. இப்படி கல்வி, செல்வம், வீரம், வளங்கள், இயற்கை வளங்கள், அவற்றை பயன்படுத்தும் நல்லறிவு, பின்பு அவற்றை பயன்படுத்துவதில் உறுதியான செயல்பாடு, இது எல்லாம் சேர்ந்து நமக்கு கிடைக்கும் அம்பாளை வழிபட்டிருப்பதால். இன்னொரு பெரிய கருத்து என்ன சொல்கிறா அப்படின்னா, அம்பாள் அந்த குழந்தையா வீட்டுக்கு வர்றா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவள் பெண்மை, அவள் நம்முடைய தாய், தாய்மை, அதற்கு மேல் அவள் ஜெகதம்பிகை. என்ன ஒருத்திக்கு தாய் இல்லை, இந்த பிரபஞ்சம் முழுவதற்கும் அவள் தாய். அதனால் லலிதா சகஸ்ரநாமத்தில் என்ன சொல்லியிருக்கு? ஆ பிரம்ம கீட்ட ஜனனி, பிரம்மா முதல் புழு வரையில் எல்லா உயிர்களுக்கும் அவள் தாய். அதனால தான் நான் சொன்னேன், இந்த அசுரர்களை அழிக்கும் போது கூட அவர்களுக்கு நலனே செய்கின்றாள் தாய்.
அப்படி எல்லோருக்கும் தாயாக இருக்கக்கூடிய அவள் ஜெகதீஸ்வரி, ஜெகத்துக்கு தலைவியாகவும் இருக்கின்றாள். அதனால தான் அவளுக்கு வந்து நலனை காப்பாற்றுவதும் கேட்டை அழிப்பதுங்கிற ஒரு பொறுப்பும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட எல்லா நிலைகளிலும் நாம் அம்பாளை நினச்சி வழிபடணும். பெண்மையாக நம் இல்லத்திற்கு வந்திருக்கிறாள், தாயாக நம்மை போற்றி வளர்க்கின்றாள், தலைவியாக பிரபஞ்சத்தையே ஆளுகின்றாள். இப்படி எல்லா நிலைகளிலும் அம்பாளை நாம் வணங்கணும். இதில் இன்னொரு சிறப்பான அம்சம், சகோதரி நிவேதித்தை ஒவ்வொரு இடத்துலையும் தேவியை பற்றி சொல்லும் பொழுது இதை குறிப்பிடுகிறார்கள். என்ன அப்படின்னா, அம்பாள் வந்து ஹிமவானின் புத்திரி. இமயமலை தான் ஒரு ராஜாவாக சொல்கிறது. அந்த இமயமலையாகிய அந்த ராஜாவினுடைய மகள் அவள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த ராஜகுமாரியாகிய அவள் எப்படி இருக்கிறாளாம், அங்கேருந்து இறங்கி வந்து கீழே தெற்க கன்னியாகுமரியில் சிவனாரை நோக்கி தவம் புரிகிறாள் என்பது புராணம். கருத்து என்ன அப்படின்னா, இந்த இமயமலையிலிருந்து கன்னியாகுமரி வரையில் பரந்து விரிந்திருக்கின்ற இந்த தேசமே அன்னை பராசக்தி. இது ஒரு நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். என்ன, இமயமலை தொடங்கி இந்த மூன்று கடல்கள் சங்கமிக்கின்ற இந்த கன்னியாகுமரி வரை, இந்த பக்கம் கிழக்கையும் மேற்கையும் நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளை எல்லாம் சேர்த்து கொண்டு இந்த பரந்த பாரத தேசமானது அன்னை பராசக்தியே இந்த ரூபத்தில் வந்திருக்கின்றாள், பூமி தாயாக வந்திருக்கின்றாள் என்பதை நாம் மறக்கலாகாது. இந்த சண்டி ஹோமம் பண்ணியிருக்கிற நாம இதை மனசில் உறுதியாக பதித்து கொள்ளணும். இது குறித்து பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய விஷ்ணு புராணத்திலேயே என்ன சொல்லியிருக்கு, இன்னைக்கு நேற்று இல்லை, விஷ்ணு புராணத்திலேயே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஹிமாலயம் சமாரப்ய யாவதிந்து சரோவரம் தம் தேவ நிர்மிதம் தேசம் ஹிந்துஸ்தானம் பிரச்சக்ஷதே. என்ன அர்த்தம்? இமயமலையிலிருந்து துவங்கி இந்து மகாசமுத்திரம் வரையில் பரந்து விரிந்துள்ளதாய் தேவர்களாலேயே நிர்மாணிக்கப்பட்டதாய் விளங்குகின்ற இந்த தேசம் ஹிந்துஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, பெயர் பெற்றுள்ளது. அப்புறம் பாருங்க, உத்தரம் யத் சமுத்ரஸ்ய ஹிமாத்ரே சைவ தட்சிணம் வருஷம் தத் பாரதம் நாம பாரதி யத்ர சந்ததிஹி. நம்மை பற்றின, நம்முடைய தேசத்தை பற்றின சரியானதொரு விளக்கம், உயிர்நாடியான விளக்கம் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? உத்தரம் யத் சமுத்திரஸ்ய, கடலுக்கு, இந்த மூன்று கடல்களும் நம்முடைய நாட்டின் தென்பகுதியில் இருக்கே, அந்த கடலுக்கு வடக்கேயும், ஹிமாத்ரே சைவ தட்சிணம், பனி தங்கும் மலையாகிய இமயமலைக்கு தெற்கிலும் இருக்கக்கூடிய வருஷம் தது அந்த தேசமானது பாரதம் நாம பாரதம் என்ற பெயர் பெற்றுள்ளது. அப்புறம் நாம யாரு? பாரதி யத்ர சந்ததிஹி, இந்த பாரத தேசத்தில் வசிக்கின்ற காலம் காலமாக வசித்து வருகின்ற இந்த பாரத தாயின் சந்ததியாகிய இவர்கள் பாரதியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு அழகாக நமக்கு ஒரு டெஃபனிஷன் கொடுத்துருச்சு இந்த பாடல், இந்த ஸ்லோகம். அப்போது அன்னை பராசக்தியே பிரபஞ்சமாக தோன்றிக் கொண்டிருக்கிறாள். அது ரொம்ப பெருசு, எனக்கு அது பிரபஞ்சங்கிற முழுசும் என்னால் கற்பனை கூட பண்ண முடியல. அப்போ கவலைப்படாத, நீ இருக்கக்கூடிய பூமியை நினச்சிப்பார், ஆ கொஞ்சம் எனக்கு புரிகிறது. அந்த பூமியிலும் நீ வாழுகின்ற இந்த தேசத்தை நினைத்துப்பார். அதற்கு ஒரு அழகான எல்லையப்பா. அதை பாரதியார் தமிழில் ரொம்ப அழகாக சொல்லிட்டார். என்ன சொன்னார்? வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரி முனை பாப்பா, கிடக்கும் பெரிய கடல் கண்டாய், இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா. அப்படிப்பட்ட இந்த தேசம் அன்னை பராசக்தியின் ரூபமே என்று தெரிந்து கொள். அதனால் பாரதாம்பிகை அவள் வெறும் பெண் இல்லம்மா, அவள் தெய்வம். பாரத தாய் நம்முடைய தெய்வம், போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய தெய்வம். அதனால் இந்த சண்டி ஹோமம் பண்ணியிருக்கக்கூடிய நீங்கள், சண்டி ஹோமத்திலே கலந்து கொண்டிருக்கிற நீங்கள், அன்னை பராசக்தியின் அருளை பெற்றுள்ள நீங்கள், இந்த பாரத தேசமே தான் அம்பாள் என்று பாரதாம்பிகையை வழிபடுவதற்கும் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கான பிள்ளையார் சுழி தான் இந்த ஹோமம். உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய தினசரி பூஜையிலே நீங்கள் ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? அதில் ஒரு மூன்று ஸ்லோகம் ரொம்ப முக்கியமானது, அம்பாள் பற்றின ஸ்லோகம். அது இந்த தேவி மகாத்மியத்தில் தான் வருது. இப்போ நம்ம பாராயணம் பண்ணியிருக்காங்க இல்லையா இவ்வளவு நேரம், அதில் மூன்று ஸ்லோகங்கள் ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பிச்சோம்னா ஓ இதுவா அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன பாருங்கள், சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டிஸ்திதி விநாசானாம் சக்திபூதே சனாதனே குணாஸ்ரயே குணமயி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. இந்த மூன்று ஸ்லோகங்களும் தேவர்களுடைய வேண்டுதலை ஏற்று தேவர்களுக்கு துன்பம் கொடுத்த அசுர சக்திகளை அழித்த அம்பாளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலே தேவர்கள் துதித்து போற்றி அம்பாளை வணங்கக்கூடிய பாடல்கள். அதில் மூன்று முக்கியமானதாக எடுத்து நாம் தினசரி பிரார்த்தனையில் இதை சொல்லி வருகிறோம். நீங்கள் இந்த பாடல்கள் யாராவது இதுவரையிலும் சொல்லலைன்னா இதை சொல்லுங்க, ரொம்ப விசேஷமானது, அம்பாளுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரும். அந்த பாடல்களோட நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த பாரத தாய் என்பது வெறும் மண் இல்லை, தண்ணி இல்லை, அதுக்குள்ளே என்னென்னமோ டங்ஸ்டன்லேருந்து என்னென்னமோ வளங்களெல்லாம் இருக்கே, அது மட்டும் இல்லை, இது தெய்வம்மா. அதனால தான் நம்முடைய சாஸ்திரங்களில் என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, காலையில் தூங்கி முழித்த உடனே நம்ம காலை தரை, ஏன்னா படுக்க விரித்து, இப்போ தரையில் படுக்கிறவங்க கூட ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து தான் படுத்திருப்போம். அப்போ நம்ம காலை தரையில் வைக்க முன்னாடி மன்னிப்பு கேட்கணுமா? தாயே, பூமி தாயே, உன் மீது பாதம் வைக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கோமா. காலை வச்சு நடக்கிறோம், என்னென்னமோலாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் மன்னிச்சுக்கோன்னு ஒரு மன்னிப்பு கேட்டு அவளை தாயா, உயிரும் தெய்வீகமும் உடைய தேவியாக பார்த்து வணங்கணும். அந்த உணர்வோடு பாரத அம்பிகையையும் நீங்கள் தினமும் உங்கள் பிரார்த்தனையில் சொல்லுங்கள். அதற்குத்தான் இந்த ரெண்டு ஸ்லோகம் திரும்பவும் சொல்கிறேன். ஹிமாலயம் சமாரப்ய யாவதிந்து சரோவரம் தம் தேவ நிர்மிதம் தேசம் ஹிந்துஸ்தானம் பிரச்சக்ஷதே. அப்புறம் உத்தரம் யத் சமுத்ரஸ்ய ஹிமாத்ரே சைவ தக்ஷிணம் வர்ஷம் தத் பாரதம் நாம பாரதி யத்ர சந்ததி. இந்த இந்த ஸ்லோகங்களையும் சொல்லி கூட நீங்கள் தினந்தோறும் அம்பிகையை வழிபாடு செய்ய வேண்டும். காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி இந்த ஸ்லோகங்களை சொல்லி, ஏற்கனவே சொன்னோம் இல்லையா சர்வமங்கள மாங்கல்யே, அந்த ஸ்லோகங்களோடு கூட இந்த இரண்டு ஸ்லோகங்களையும் நீங்கள் சொல்லி பாரத அம்பிகையும் உங்களுடைய வழிபாட்டிலே தினமும் சேர்த்து கொள்ளுங்கள். அதுதான் இந்த சண்டி யாகத்தினுடைய பலன். அதில் ஏன்னா அம்பாள் வந்து நம்முடைய உயிருக்கு உயிராக உள்ளத்தில் இருக்கா, ரொம்ப நுண்மையாக இருக்கா. அதை நமக்கு பார்க்க முடியல, ஆனாலும் உள்ளூர உணர்றோம். அப்பப்போ அவரவர் மனசாட்சியின் குரலாக தெய்வம் நமக்குள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்கிறோம். ஆனால் கண்ணுக்கு தெரியல. அதே தெய்வம் புறத்தில் எத்தனையோ நம்ம கூட வாழக்கூடிய மக்களாக இருக்கிறாள், மற்ற சிற்றுயிர்களாகவும் இருக்கின்றாள். ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது அவர்களுடைய குணதோஷங்கள் எல்லாம் தான் நமக்கு தெரிகிறது. அதையும் மீறி இந்த பூமியாக நம்மை வாழ வைத்திருக்கக்கூடிய காற்று, நீர், நெருப்பு, இந்த மண், அந்த மண்ணினுடைய சக்தியிலிருந்து விளையக்கூடிய பயிர்கள் இத்தனையுமாக இருக்கின்றாள். அதனால் இத்தனையும் தாங்கி கொண்டிருக்கின்ற இந்த பூமாதேவி நம்முடைய கண்கண்ட தெய்வமாகின்றாள். வானத்தில் இலங்கும் சூரியன் தந்தை, பூமி நமது தாய். அதனால் இந்த பூமி தாயை, குறிப்பாக நம்முடைய தேசத்தை பாரதாம்பிகை என்று நாம் வழிபடணும். சகோதரி நிவேதித்தையை சந்தித்து வந்ததுக்கப்புறம் பாரதியார் அப்படியே சொல்லிட்டு இருந்தாராம். எப்படி பாரதாம்பிகை பாரதாம்பிகை பாரதாம்பிகைன்னு பைத்தியம் முடிச்சவர் போல் அதையே சொல்லிட்டு இருந்தாராம். அவருடைய நண்பர்கள்லாம் வரலாற்றில், பாரதியாருடைய வாழ்க்கை வரலாற்றில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாரதாம்பிகை இந்த பாரதம் உன் வணக்கத்துக்குரிய தேசம், தெய்வம் அப்படின்னு அப்படின்னு அவருக்கு உணர்த்தினது யார்? சகோதரி நிவேதிதை. அந்த சகோதரி நிவேதிதையினுடைய பெயரில் நாம் இயங்கி கொண்டிருக்கிறோங்கும்போது நாமளும் அதை ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா? பாரதியார் பெரிய மேதாவி. அதனால அவர் சுட்டி காமிச்ச உடனே, குரு நிவேதிதை சுட்டி காமிச்ச உடனே கற்பூரம் போல் அவர் பிடித்து கொண்டார். அவருடைய பாடல்களெல்லாம் தேசபக்தியும் தெய்வ பக்தியும் அம்பாள் மீதும் கண்ணன் மீதும் இந்த தேசத்தினுடைய புனர் நிர்மாணத்துக்காகவுமே இருந்தது. அப்போ நாம் அதில் கொஞ்சமாவது உள்வாங்கி கொள்ள வேண்டாமா? அதனால நம்முடைய வாழ்க்கை தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை, தாயை உன்னை போல நான் என்று அம்பாளை வணங்கி நாம் நினைக்கணும். அவள் எப்படி இருந்தால் கேடுகளை வென்றாள், நலன் நலனுக்கு ஆதரவு கொடுத்தாள். நாம் அப்படி நம் உள்ளத்துக்குள்ளும் புறத்திலும் இருக்கக்கூடிய கேடுகளை வென்று நலனில் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கான தெய்வீக ஆற்றலை அம்பாளை வணங்கி நாம் பெற வேண்டும். அதுவே இந்த சண்டி ஹோமத்தினுடைய முக்கிய நோக்கம். அத்தகைய நல்ல தெய்வ சக்தி நம்மிடம் ஓங்கி வளரட்டும். இந்த ஹோமத்தில் வளர்ந்த இந்த ஓங்கி வளர்ந்த அந்த அக்னியைப் போல நம்மிடமும் தெய்வீக ஆற்றல் ஓங்கி வளரட்டும். அதற்கு அன்னை பராசக்தி நம் அனைவருக்கும் அருள் புரிவாளாக என்று பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து கொண்டு ஹோமத்தினுடைய பூர்ணாகுதி நன்கு தரிசனம் செய்து அம்பாளுடைய அருளை உள்ளத்தில் தேக்கிக் கொண்டு வாழ்க்கையை பயனுள்ள பொருளுள்ள பிறர்க்கு பயன்படுகிற நல்வாழ்க்கையாக வாழ்ந்து பெருமை பெறுவீர்களாக. ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.